பெர்னாட் ஷா சொல்வது, நம்மில் பல பேர் நாற்பது வயதிலேயே செத்து போகிறோம், புதைப்பதற்குத்தான் அறுபது எழுபது ஆண்டுகள் ஆகிவிடுகின்றன. எங்க வீட்டு வேலைக்காரம்மா சொல்லுச்சு ஒரு வாட்டி, என் பொண்ணு ரொம்ப வாயாடுறா, அவளை உங்களை மாதிரி பேச்சாளர் ஆக்கிடலான்னு நினைக்கிறேன்னா. நான் அந்த பிள்ளைகிட்ட சொன்னேன், வாயாடுறவங்கெல்லாம் பேச்சாளர் கிடையாதுப்பா, வாதாடுகின்றவர்கள் தான் பேச்சாளர்கள். வாயாடுறதுக்கும் வாதாடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு சொல்லை எப்படி புரிந்து கொள்வது, ஒருவரை எப்படி புரிந்து கொள்வது? பைபிள் சொல்லுகிறது, காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். சாதாரண வார்த்தை தாங்க, காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள். என்ன அர்த்தம்? எல்லோருக்கும் தான் காது இருக்கிறது, எல்லா சொல்லும் வந்து விழுகிறது. இப்ப கண்ணுக்கும் காதுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா? கண் சென்று பற்றும், கண் சென்று பற்றும், காதில் வந்து விழும். இதுக்கு மூடி இருக்கு, இதுக்கு மூடி இல்லை. இதை சரியா யார் கையாள்கிறோமோ அவர்கள்தான் உலகை வெல்லக்கூடியவர்களாக வருகிறார்கள். எதை கேட்க வேண்டும், எதை கேட்கக்கூடாது என்பதில் முடிவு. அது தானா வந்து விழும். வலம்புரி ஜான் சொல்லுகிறார், நீ எதை புரட்டி புரட்டி படிக்கிறாயோ அது நல்ல புத்தகம் அல்ல, படிக்கின்ற பொழுதெல்லாம் எந்த புத்தகம் உன்னை புரட்டி புரட்டி போடுகிறதோ அதுதான் நல்ல புத்தகம் என்கிறார். நூல் என்று ஏன் பெயர் வைத்தார்னு சொல்றார் வார்த்தை சித்தர். ஊசியின் காதுகளில் நூல் நுழைந்தால் அது ஆடையின் கிழிசல்களை தைக்கும். மனிதன் காதுகள் என்கின்ற இந்த துளைகளில் நல்ல நூல்கள் நுழைந்தால் மனதில் இருக்கக்கூடிய கிழிசல்களை தைக்க உதவும். அதனால் நூல் என்று பெயர் வைத்தான்னு பேசுறாருங்க. இந்த பேச்சை நான் ரொம்ப சின்ன வயசுல கேட்டவ. தயவு செய்து சொற்களின் மீது கவனம் வையுங்கள். இசையின் பெருக்கம் இருக்கிறது இன்றைக்கு, ஓசையின் பெருக்கம் இருக்கிறது, வார்த்தைக்குள்ளாக இருக்கக்கூடிய பயணம் குறைந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெண்ணை இந்த சமூகத்தில் மிக அதிக அதிகமாக கொண்டாடிய ஒரு வரலாறு நம்முடைய வரலாறு. இன்னைக்கு பெண்களுக்கு மரியாதை தரக்கூடிய சூழல் குறைந்து கொண்டே வருகிறது என்று ஆய்வுகள் சொல்கின்றன.